எடுக்கக்கூடாது சார். சார், என்ன அட்வொகேட் அட்வொகேட் போயா அட்வொகேட் போயாவா?
போங்க சார்.
அட்வொகேட் போயா எப்படி
அட்வொகேட் போயா.
எடுலவா? எடுல என்ன? எடுல என்ன? ஆ
வெளில வச்சு பண்ணுங்க.
எடுல.
நீ நீ வான்னு சொல்றது நீ எப்படி நீ எப்படி?
உனக்கு என்ன நீ எதுக்கு உள்ள வர?
இதெல்லாம் வேண்டாம்.
போனை கொடுங்க சார். சார் போனை கொடுங்க. சார் போனை கொடுங்க. நீங்க என்ன பேசுறீங்க? நீ எதுக்கு பேசுறீங்க? கையெடுங்க நீங்க சார். கையெடுங்க சார். கையெடுங்க சார். நீங்க சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க? சார் உங்க நீ வாங்க பேசுறீங்க. என்ன சார் இது? அது தப்பு சார் நீங்க பேசுறீங்க. நீங்க பதில் சொல்லி ஆகணும். சார் எதுக்கு நீங்க போனை கொடுக்குறீங்க? போனை எதுக்கு கொடுக்குறீங்க? போனை தாங்க சார். சார் போனை தாங்க. எங்க எங்க எடுப்போம் எடுப்போம் சார் எடுங்க. போனை தாங்க சார். நீங்க நீங்க போனை தாங்க சார். நீ வான்னு சொல்லி அட்வொகேட் அடிக்க வரீங்க. என்ன சார் நீங்க? நீ எதுக்கு சார் பண்றீங்க?
பப்ளிக் வரணும்.
என்னது பப்ளிக்? என்னது என்ன பப்ளிக்? என்ன அதிகாரம் இருக்கு? உங்களுக்கு போனை கொடுங்க சார். நீங்க போனை கொடுங்க சார். சார் போனை கொடுங்க சார். சார் போனை நீங்க கொடுங்க சார். சார் போனை நீங்க கொடுங்க சார். நீங்க போனை கொடுங்க. நீங்க நீ வாங்க பேசுனதுக்கு நீங்க தட்டி பதில் சொல்லி ஆகணும் சார். சார் முடியுது சார். நீங்க பண்ணுங்க, பதில் சொல்லி ஆகணும் சார். நீங்க நீங்க வாங்க சொல்லி பதில் சொல்லி ஆகணும். போனை கொடுக்க சொல்லுங்க சார். சார் நீங்க போனை கொடுங்க. அது நீங்க சொல்ல முடியல சார். நான் அட்வொகேட் வந்திருக்கேன். நீங்க ஆ, அப்படி நீங்க சொல்ல முடியாது.
அட்வொகேட் வந்து
நீங்க போனை கொடுங்க. ஏன் போனை கொடுங்க?
உங்க போன் இல்ல.
ஏன் போனை? நான் வழிபாடு, நான் கோயிலுக்கு நான் வருவேன்.
நீங்க நீங்க வந்து
நான் கோயிலுக்கு வருவேன்.
அதான் சார், நீங்க வந்து
ஆமா சார்.
நீங்க பண்ணக்கூடாது. ஏங்க, நீங்க பண்ணக்கூடாது.
போலீஸ் வந்து தடுக்க கூடாது சார் நீங்க.
சார் நான் என்னுடைய ஆர்டர் அது நீங்க எப்படி சொல்ல முடியும்?
உங்க ஆர்டர்.
நீங்க என்ன பண்ணி கோர்ட்ல போடுங்க.
நான் நான் வாங்கிட்டு தான் நான் வச்சிருக்கேன். நான் வாங்காம வைக்கல.
என் மேல ஒண்ணும்
நான் வாங்காம வைக்கல. நீங்க வந்து இடைஞ்சல் பண்ணாதீங்க. நீங்க எதுக்கு வந்தோன்னு நீ வந்து போய் போனை புடுங்குறீங்க? எதுக்கு போனை புடுங்குறீங்க? போனை கொடுங்க சார். போனை கொடுங்க சார்.
சார் உங்க போனை வாங்கினா
சார் சார் நீங்க போனை கொடுங்க. என்னுடைய போன் தான். ஏன் சார் போனை கொடுங்க சார். போனை கொடுங்க சார்.
உங்ககிட்ட இருந்து நான்
நீங்க போனை கொடுங்க. தப்பு. நீங்க போனை கொடுங்க.
எங்களுக்கு வீடியோ நான் எடுக்கல, வீடியோ எடுக்கல.
நீங்க எதுக்கு இருக்கீங்க? நீங்க எடுத்தா
உங்க டீம்.
சார் முருகேசன் சார் போனை கொடுங்க, சொன்னா கேளுங்க, பிரச்சனை பண்ணாங்க, போனை கொடுங்க. நீங்க போனை கொடுக்க போறீங்களா இல்லையா சார்?
சொன்னா கொடுத்துருங்க.
வேண்டாம் சார், நீங்க எப்படி சார் நீ வான்னு சொல்லலாம்? ஏய், எடுப்பா வீடியோ.
முடியாது முடியாதுல, நான் தெரியல, பேரை பார்த்துக்கோ, கேட்டு வந்து வாங்கிக்கோ, பேர் வாங்கி வாங்கிக்கோ, வாங்கிக்கோ. வீடியோ நீ எடுத்தாலே டெலிவரி கொடுப்பான்.
போனை கொடுங்க சார், போனை தந்துருங்க. நீங்க போனை கொடுங்க. நீங்க எதுக்கு கையெழுத்து புடுங்குறீங்க?
கொடுக்க சொல்லுங்க,
நீங்க எதுக்கு போனை எதுக்கு புடுங்குறீங்க? நான் தான் வச்சிருந்தேன், அது என்னுடைய போன் தான், அவங்ககிட்ட தான் கொடுத்தீங்க. பொண்ணு போனை கேட்க போனை கொடுங்க.
உங்க கையில இருந்து கொடுக்கல, கொடுக்கல சொல்லுங்க.
ஆமா, ஏன் கையில ஏன் கையில தான் புடுங்குறீங்க? போனை தந்துருங்க.
உங்ககிட்ட இருந்து கொடுக்கணும்னா கேளுங்க.
சிவசிவா குருவுக்கும் பிரபண்டார்த்திக்கும் சிவசிவா முறையா முறையா முறையா. சிவசிவா குருவுக்கும் பிரபண்டார்த்திக்கும் சிவசிவா முறையா முறையா முறையா. சிவசிவா குருவுக்கும் பிரபண்டார்த்திக்கும் சிவசிவா முறையா முறையா முறையா.
சரி வாங்க வாங்க விடுங்க வாங்க. சரி வாங்க.
என் பேர் தெரியும், ஊர் தெரியும், அட்ரஸ் தெரியும், எல்லாமே தெரியும். வாரேன் வாரேன், இருங்க, வாரேன் வாரேன், இருங்க. எதுக்கு போனை புடுங்க? பதில் சொல்லுங்க. ஏன் போனை கொடுங்க, வரேன். அவர் போனை கொடுங்க. அந்த போனை தான் நான் வச்சு கையில வச்சிருந்த போனை கொடுக்க சொல்லுங்க. அவர் இல்ல இல்ல இவர் இல்ல, ஆ இந்த சார் தான் முருகேசன் போனை கொடுக்க சொல்லுங்க. என் கையில தான் வாங்கினாப்ல, போனை தர சொல்லுங்க. அங்கேயும் உங்க பர்பஸ் முடிச்சிட்டீங்க, போனை தர சொல்லுங்க. போனை தர சொல்லுங்க.
ஐயா, இது என்னய்யா நீதி? தர்மத்தை கெடுக்காங்க, இதுக்கு சப்போர்ட் பண்ணுது ஐயா. ஐயா, நீங்க தெய்வத்துக்கு நீதி, தெய்வத்துக்கு முன்னாடி இப்படி நடக்கலாம் ஐயா? ஐயா, தர்மத்தை தவிர உங்களுக்கு தெரியும் என்னய்யா நடந்துச்சு?
வச்சீங்க, ஏன் உள்ள வச்சீங்க?
என்னய்யா
அடுப்பு வெளியே தானே வச்சீங்க, அடுப்பு வெளியே தானே முதல்ல வச்சீங்க.
தர்மத்துக்கு சமைக்காம எப்படியா அன்ன தர்மம் கொடுக்க முடியும்? ஐயா, இது ஒண்ணு, இந்த நீதி உங்களுக்கு தெரியாதா? சமைக்காம எப்படி ஐயா அன்ன தர்மம் கொடுக்கலாம்?
ஜட்ஜி தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு.
இல்லையா?
ஹைகோர்ட்டை மதிங்க தான் சார் ஹைகோர்ட்ல என்ன
நீங்க எல்லாருமே தர்மத்துக்கு ஒத்துழைக்காம ஏன் ஐயா இப்படி அநீதியா பண்ணுவீங்க?
அவர் நேத்து நாங்க வந்து
நாங்க அன்ன தர்மத்தை தவிர எந்த அழிச்சாட்டியம் பண்ணோம் உங்களுக்கு தெரியுமா ஐயா? அன்ன தர்மத்தை தவிர
சிவராத்திரி நடத்துனாங்க, ஏதாவது
ஐயா இந்த க- அடுப்புல செய்யாம எப்படி ஐயா செய்ய முடியும்? ஆ? ஐயா நியாயமா பேசுங்க.
ஏமா இது வரைக்கும் ஏமா இது வரைக்கும் நடந்துட்டோமா?
உங்க மனசாட்சிக்கு நியாயமா நடந்துங்க.
இது வரைக்கும் ஏமா இது வரைக்கும் வந்து ஏதாவது செஞ்சிருக்கோமா?
என்னய்யா
எத்தனை வருஷம் ஏமா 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 இதே ஏமா இதே அன்னதானத்துல நாங்க வந்து சாப்பிட்டுருக்கோம், இல்லாம இல்ல.
செய்த இடத்த ஆண்டாண்டு காலமா தொன்று தொட்டு நடக்கு. நீங்க ஏன் ஐயா இப்படி இப்படி பண்ணுவீங்க?
இதே டியூட்டிக்கு வந்திருக்கோம், சாப்பிட்டுருக்கோம், இல்லாம இல்ல.
ஆ ஐயா, இந்த பவுசு ஒண்ணு எங்களுக்கு போதும் ஐயா. நீங்க அன்ன தர்மத்துல கலந்தது எங்களுக்கு எவ்வளவு பவுசு தெரியுமா ஐயா?
ஏமா இதே கலந்துருக்கோம், இல்லாம இல்ல.
இன்னைக்கு அதே மாதிரி செய்யறதுக்கு ஒத்துழைங்க ஐயா.
இந்த வருஷம் என்ன ஆகுது? இந்த வருஷம் என்ன ஆகுது?